ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூரி, சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு சிக்கன் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. குருமா செய்கிறதுக்கு முன்னாடி சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து சிக்கன் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்து வேக வைக்கும் போது அந்த நான்வெஜ் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறமா குக்கரை இறக்கி அப்படியே வச்சிடலாம். அது கேஸ் நல்லா ரிலீஸ் ஆகட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு பிரியாணியில் ஒரு மூணு பட்டை, நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கிறேன், ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டுடலாம். அதோட மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா போட்டதுக்கப்புறமா நல்லா பொரிஞ்சு வரட்டும், அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே புதினா சேர்க்கும் போது நம்ம எண்ணெயில் போடுறோம்னா அதை அப்படியே முருவலாகிற வரைக்கும் விட்டுடலாம். அதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ புதினா இப்போ நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்காமல் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயோட ஒட்டாமல் வர நேரத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கடாயில் ஒட்டாமல் வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்பவே கம்மியாக சேர்த்தா போதும். மூணு வெங்காயம் சேர்க்கும் போது ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இவ்வளோ தாங்க நம்ம இதில் சேர்க்க போகிற மசாலா. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம வேக வச்ச சிக்கனை இதில் சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துருங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே நம்ம சேர்த்துருக்க சிக்கனோட சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப் இப்போ லேசாக கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக குருமாக்கு ரொம்பவே முக்கியமான இன்க்ரீடியண்ட்டான தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பீஸ் தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் ரொம்பவே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை இப்போ குருமாவோட சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் தண்ணி கலந்து அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் உண்மையாகவே இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ரொம்ப சிம்பிளாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த குருமா ரெடி பண்ணிடலாம். நம்ம இவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணாலும் நம்ம வீட்டில் செய்யாத மாதிரி இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டி அண்ட் ஈஸியான சிக்கன் குருமா ரெடி.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. அந்த ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Delicious lifestyle க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.